இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியர்களின் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, ஆவியின் கனியோ அன்பு என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அன்பை குறித்து சொல்லுகின்ற பொழுது அன்பே மேலானது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, அன்பு எனக்கு இராவிட்டால் என்று அவர் ஆரம்பிக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசலாம், அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றிலும் அன்பே பெரியது என்று இந்த அதிகாரத்தின் கடைசியிலே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆவியின் கனியோ அன்பு. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லியும் அன்பில்லாமல், இணக்கமில்லாமல், ஒருவரை ஒருவர் நேசிக்க முடியாமல் வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். திருச்சபை என்பது ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வருகின்ற ஒரு அனுபவம் என்பதை அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஆனால் இந்த அன்பு இல்லை இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது ஒரு ஒன்னஸ், ஒரு மனம் இல்லை, ஐக்கியம் இல்லை. ஆனால் நாம் கர்த்தராகிய ஆண்டவரை, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கும்படியாக கடந்து வருகிற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஆவியின் கனிகளால் அறியப்படுவீர்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். எப்படி என்றால், மரமானது அதன் கனிகளால் அறியப்படுவது போல நீங்கள் ஆவியின் கனியாகிய அன்பை பெற்றிருந்தால் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகிற ஒரு அனுபவம் உடையவர்களாக, வாழ்க்கை உடையவர்களாக காணப்படுவீர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு உங்கள் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொன்னார். எனவே வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அன்பை குறித்து நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் எல்லா சமயங்களையும் எடுத்துக்கொண்டாலும் அவைகள் அன்பை குறித்தே போதிக்கிற காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். சுவாச வாழ்க்கையிலே நான் எப்படி மரம் அதன் கனிகளால் அறியப்படுகிறதோ அப்படியே நான் ஆவியின் கனியாகிய அன்பை பெற்று மற்றவர்களால் அறியப்பட்டிருக்கிற ஒரு சகோதரனாய் சகோதரியாய் நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். மறுபடியும் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான். அன்பு இல்லை என்றால் we are far away from the kingdom of God. அல்லது நமக்கும் தேவனுடைய ராஜ்யத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் சுட்டி காட்டுகிறது. எனவே ஆவியினாலே நிரப்பப்பட்டு அன்பை வெளிப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்து அழகாய் சொன்னார், உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகித்தால் அதனால் பிரயோஜனம் என்ன? உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் சிநேகியுங்கள், அவர்கள் மீது அன்பு கூறுங்கள் என்று சொன்னார். ஆண்டவரும் அப்படித்தான் தன்னை பகைத்தவர்கள் மீது இயேசு கிறிஸ்துவும் அன்பு கூர்ந்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இவர்கள் என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அன்பின் நிமித்தமான வெளிப்பாடு என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஸ்தேவான் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே அவனை கல்லெறிந்தவர்களை பார்த்து அவர்களுக்காக ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, இவர்கள் செய்த பாவத்தை இவர்கள் மீது சுமத்தாதிரும் என்று வேண்டிக் கொண்டான். அன்பின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு. தன்னை சாகடிக்கிறவர்களுக்காக இவர்களை தண்டியாய்திரும் ஆண்டவரே, இவர்களை மன்னித்தருளும் ஆண்டவரே என்று வேண்டிக் கொள்கிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆவியின் கனியாகிய அன்பினாலே நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? நான் ஆராதிக்கின்ற இடத்திலே கர்த்தருடைய விருப்பத்தை, கர்த்தருடைய சுத்தத்தை நிறைவேற்றுகிறோம் நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம்.
ஆண்டவரே, உம்மை போல அன்பு கூறக்கூடிய அந்த கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் கூடி வருகின்ற இடத்திலே ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிற அன்பினாலே நிறைய பண்ணுவார். ராஜரீக பிரமாணத்தினாலே உங்களை நிரப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.